Hi friends, welcome to my little world. போன வாரம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஒரு சிக்குக்கு வந்து Splay leg இஷ்யூவில் வந்து கால் வந்து அப்படி விரிஞ்சிக்கிட்டே போகுது, எந்திரிச்சு நிற்க முடியலன்னு. அந்த ஷார்ட்ஸில் ஒரு பிரதர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து Splay leg இஷ்யூன்னு சொல்லி. அதை செக் பண்ணி அது வந்து இப்போ அந்த பேர்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ரெண்டில் ஒரு பேர்டு தான் அந்த இஷ்யூவில் இருந்தது. இப்போ இந்த ரெண்டில் எதுன்னு, ஏன்னா ரெண்டுமே வந்து கிரேவி கிரே கலர் தான் ஆப்லைன். இந்த ரெண்டில் எந்த பேர்டுக்கு அந்த இஷ்யூ இருந்ததுன்னு ஆக்சுவலாக எனக்கே வந்து ஒரு டவுட்டு தான், ஒரு டவுட்டாக தான் இருந்தது வீடியோ எடுக்கும் போதில். அதோடைய ப்ராசஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எது வேணாலும் COMMENT செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து டென்த்து செப்டம்பர் எடுத்தது. இந்த இது வந்து எதனால் இந்த இஷ்யூ வருதுன்னா, கண்டினியூஸாக நம்ம ப்ரீடிங் போடுறதுனால இருக்கலாம். மதர் பேர்டு வந்து வீக் ஆகி அந்த எக் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான, அந்த சிக் வந்து நல்ல ஹெல்த்தியாக இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று வந்து நிறைய அந்த பானையில் நிறைய சிக்கு இருக்கிறதுனால எல்லா சிக்கும் வந்து கீழே இருக்கிற சிக்கு மேலே ஏறி ரொம்ப நேரம் அது, ஏன்னா அப்போ தானே க்ரோ ஆகிட்டுருக்கு, அந்த போன்ஸ்லாம் க்ரோ ஆகிட்டுருக்கு. அது வந்து ரொம்ப நேரம் அப்படியே க இருக்கிறதுனால கூட இந்த மாதிரி லெக் வந்து இதாகலாம். அல்லது பாட்டு இல்லாமல் பாக்ஸ் இருந்தாலும் அதுக்கு காலில் ஒரு க்ரிப் இல்லாமல் கால் அப்படியே வெறிஞ்சிக்கிட்டேவும் போயிடலாம். இந்த மாதிரி சில ரீசன் சொல்கிறாங்க. இந்த பேர்டு வந்து ரெ அதாவது டென்த்து செப்டம்பர்னால் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் நின்றுட்டு இருந்தது. ஏன்னா இது வந்து செகண்ட் சிக்கு. ஃபஸ்ட்டு சிக் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது செகண்ட் சிக் இது. அது வரைக்கும் நல்லா தான் இருந்துட்டு இருந்தேன். ஒரு டூ டேஸ், ஒரு டென்த்து செப்டம்பர் வந்து வீடியோ எடுக்கும் போதில் தான் அதோட லா லெக்கை நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வந்து அந்த பானை சின்ன பானை, நான் உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஆறு சிக்கு இருந்துச்சு. அதனால் அதனால் ப்ளஸ் அவங்க மதர் பேர்டு உள்ளே தான் இருந்தது. அதனால கூட இந்த மாதிரி இஷ்யூ வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஒரு இருக்கலாம். இது வந்து மதர் பேர்டு வந்து கண்டினியூஸாக வந்து கிளச் எடுத்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஃபோர்த்து செக் கிளச், அது கூட அதுவாகவும் ரீசன் இருக்கலாம். அப்புறம் நான் யூடியூப்பில் செக் பண்ணி இந்த மாதிரி காலில் வந்து பேண்டு போடுறது எப்படின்னு செக் பண்ணி தான் இந்த வயருக்கெலாம் சுற்றுவாங்க இல்லையா, அந்த blue colour, green colour, red கலர்லலாம் ஒரு ஒரு செலோ டேப் மாதிரி, அதை தான் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் அதோட லெக்கில். யூடியூப்பில் வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. அதை தனியாக நான் வீடியோ எடுக்கலை. அது போட்டு அன்னைக்கு தான் எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள், இது எப்படி நிற்கிது பார்த்தீங்களா, நல்லா தெளிவாகவே நின்றுச்சு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் ரெடி சரியாயிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒன் வீக்லேயே வந்து பேர்டு ரெடி ஆகிடுச்சு. ரீசன் வந்து நம்ம எவ்வளோ குயிக்காக வந்து அந்த பேர்டுக்கு அந்த காலில் பேண்டு போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பேர்டு வந்து ரெக்கவர் ஆயிருமா. இப்போ வந்து ஒரு நல்ல க்ரோவான பேர்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஒரு தேர்ட்டி டேஸில் இருக்கிற பேர்டுக்கு நீங்கள் வந்து போடுறதா இருந்தால் அது கொஞ்சம் லேட் ஆகும். இதே இது நல்லா இன்னும் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் சிக்குக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து ஏன்னா போன்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு க்ரோ ஆகிருக்கும் இல்லையா, அதனால் அது வந்து ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து ரொம்ப சின்ன சிக்கு. நான் வந்து போடும்போதில் அதுக்கு எப்படியும் ஒரு டூ வீக்ஸ் சிக்காக தான் இருந்திருக்கும். டூ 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 வீக்ஸ் சிக்ஸாக த்ரீ வீக்ஸ்க்குள்ளே தான் இருந்திருக்கும். அதனால் எனக்கு ஒன் வீக்குக்குள்ளேயே வந்து அது ச உடனே வந்து சரியாயிடுச்சு.
அது வந்து என் கூட வந்து பாருங்களேன், அது வந்து என் கூட சண்டை போடுது. ஆக்சுவலாக அது வந்து என் கையை வந்து கடிக்கிறதுக்கு நல்லா ஆக்டிவ் பேர்டு. இது வந்து செகண்ட் சிக்கு. ஃபஸ்ட் சிக் வந்து ஃபஸ்ட்டு சிக்கை விட இதுதான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. செல்ஃபீடு வந்து காலில் பேண்டு போட்ட உடனே நான் வந்து பானைக்குள்ளே வைக்கல, வெளியே தான் வச்சுருந்தேன். அதுவே வந்து பிகினிங் அதுவே வந்து செல்ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபாதர் பேர்டுகிட்ட வந்து போய் ஃபீட் கேட்குறதோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நான் வந்து கீழே ஒரு பிளேட்லேயும் வந்து ஃபுட் வச்சுருந்தேன், தெனை வச்சுருந்தேன். அதுவே தானாகவே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பானையில் நான் அதுக்கப்புறம் வந்து விடலை. ஏன்னா இன்னுமே வந்து மற்ற சிக்கு வந்து மேலே ஏறி ஏறி இதுக்கு இன்னும் கால் சரியாக இல்லை பார்த்தீங்களா, அதனால் மேலே ஏறி தான் நிற்குங்கிறதுனால நான் வெளியே தான் வச்சுருந்தேன். ஏன்டா அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தது, கையை கடிச்சிக்கிட்டுலாம் சண்டை போட்டுட்டு இருந்தது. அப்படி தலையை சொரிஞ்ச உடனே ஆள் அப்படியே சரண்டர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இது ஒரு ஃபீமேல் பேர்டு. நார்மலாக ஃபீமேல் வந்து பெருசானதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. மேல் தான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக டக்குன்னு பழகிடும். ஃபீமேல் வந்து அதிகமாக ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. எப்படி சரண்டர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்படியே சுகமாக கொடுத்துட்ருக்கு பாருங்கள். நான் என்ன பண்ணாலும் அப்படியே என்கிட்ட கொடுத்துட்ருக்கு பாருங்கள், ஒன்றுமே பண்ணாமல். ஒன் வீக் ஆயிடுச்சு. நல்லாவே நின்றுட்டு இருந்தது, தானாக பறக்கக்கூட ஆரம்பிச்சுது. அதனால் காலில் உள்ள பேண்டை கழட்டிடலான்னு வீட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு நான் ஒரு டென் டேஸ் வைக்கலாம்னு நினச்சேன். நான் கரெக்டாக ஒன் வீக்லேயே வந்து காலில் உள்ள பேண்டை வந்து கழட்டி விட்டுட்டேன். கழட்டி விட்ட அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நடக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் செகண்ட் டேலேருந்து நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன் வீக் முன்னாடியே ஹேர்லாம் க்ரோ ஆகாமல் இருந்தது. இப்போ நல்லா ஹேர்லாம் க்ரோ ஆகிடுச்சு. இது கட் ப அந்த காலை கழட்டி விட்ட நாள் அது நிற்கிது, ஆனால் நடக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்கு. பயந்து போய் ஒளிஞ்சிக்கிது. கால் கெட்டு போட்டு பத்து நாள் ஆச்சு. கரெக்டாக கழட்டி ஒரு மூணு நாலு நாள் இருக்கும். இது ரெண்டுமே வந்து சேம் கிளச்சிலேருந்து வந்தது தான். ஒன்றுக்கு வந்து நான் கால் கெட்டு போட்டிருந்தது, ஒன்று கெட்டு போடாதது. இதில் எது வந்து கால் வந்து நம்ம பேன் பண்ணி அந்த அந்த இஷ்யூ இருந்ததுன்னே தெரியாத அளவுக்கு சூப்பராக ச சரியாயிடுச்சு. பாருங்கள் அது எவ்வளோ அழகாக நடக்குதுன்னு.
எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியல எதுன்னு. ஆனால் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு. எப்படின்னா இதுதான் வந்து இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து கால் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. பக்கத்தில் உள்ளது வந்து நார்மலாக நல்லா நடக்கிறது தான். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் இந்த நெக்கில் வந்து ஹேர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து செகண்ட் சிக்கு, அது கொஞ்சம் ஒரு ஃபோர்த்து சிக்குக்கு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் ஹேர் லைட்டாக க்ரோ ஆகலை பார்த்தீங்களா நெக்கு பக்கத்தில். இதுக்கு நெக் அதாவது கொஞ்சம் இது வந்து நல்லா க்ரோ ஆகி நல்லா ஃபுல்லாக இருக்குல்ல. இதுதான் டுவெண்ட்டி தேர்ட் செப்டம்பர் காலைல இஷ்யூ இந்த பேர்டை வந்து ஃப்ரீ ஃப்ளையிங் விட்டாச்சு. வெளியே ஓப்பன் கேஜில் ஃப்ரீ ஃப்ளையிங் விட்டுட்டேன். என்கிட்ட ஏற்க நான் ஏற்கனவே இப்போ டூ ரெண்டு கிரே கலர் வீடு ரெண்டு கிரே கலர் ப பஜ்ஜி காட்டினேன்னா அது போக எனக்கு வெளியும் வந்து என்கிட்ட ஒரு கிரே கலர் இதுக்கு முந்தின பேட்சில் கிடஞ்ச ஒரு கிடைச்ச ஒரு சிக்கும் இருக்குது. அப்போ வந்து மூணு கிரே பஜ்ஜி என்கிட்ட இருக்குது. இந்த மூணில் வந்து அது ஒன்று வந்து கொஞ்சம் நாலு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது எது வந்து காலில் இஷ்யூ இருந்ததுன்னு. இது இது வந்து இதுவா இல்லைன்னா இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுவான்னு தெரியல இந்த சிக்கான்னு. இது வந்து ப பெரிய சிக்கு, அதாவது ஃபோர் மந்த்ஸ் சிக்கு சொன்னேன் இல்லையா, எப்போ லாஸ்ட் பேட்சில் கிடச்சிது. இந்த சிக்காக தான் இருக்கணும். இல்லை இல்லை இதுவாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அந்த பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு சிக்கு, இது செகண்ட் சிக்கு. அவள் தான் இன்னைக்கு வீடியோ. பேர்டுக்கு நல்லா காலை சரியாயிடுச்சு. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு video. Thank you so much.